இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நூற்றுக்கணக்கான படங்கள் வந்துச்சு. அதில் பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோ படங்கள், பெரிய டைரக்டர் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. நாமளும் ஆயிரம் கோடிக்கு மேலே இந்த படம்லாம் வசூல் ஆகும்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு பதிலாக நிறைய படங்கள் மண்ணை வாரியது. அது மட்டும் கிடையாது, இப்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே மற்ற லாங்குவேஜ் படங்கள்லாம் வந்து வேற லெவலில் சக்கப்பு போட்டுச்சு. இப்போ நம்ம தமிழ் படங்கள் மற்ற லாங்குவேஜில் எந்த அளவுக்கு ஓடிடுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் எந்த தமிழ் படங்கள் டாப் டென் வசூலை பெற்றன அப்படிங்கிறது தான். இதில் பத்தாவது இடத்துல வந்து மெய்யழகன். எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், மெய்யழகன் அப்படின்னு. ஆமாம், அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம கார்த்தி. கார்த்திக்கு தெலுங்குல மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு. படமும் ஓரளவு கலெக்ஷனை கணிசமான வசூலை பெற்றது. ஒன்பதாவது இடத்துல aranmanai 4 சுந்தர் சி. இந்த படத்தோட வெற்றிக்கு யார் காரணம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தமன்னா மற்றும் ராஷி கண்ணா அவங்களோட கிளாமர்ஸ் தான். ஸோ அப்புறம் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் சேர்ந்து aranmanai 4 படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றிடுச்சு. இது ஒன்பதாவது இடத்துல இருக்குது. எட்டாவது இடத்துல பாரஞ்சித் இயக்கத்தில் நம்ம சியான் விக்ரம் நடித்த thangalaan. thangalaan வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிட் ஆகும்னு நினச்சோம். ஆனால் ஒரு சுமாரான வெற்றி படமாக மாறிடுச்சு. கொஞ்சம் சறுக்கிருந்தாலும் மிகப்பெரிய தோல்வி படமாக இருக்கும். ஆனாலும் கூட இந்த படம் ஒரு நல்ல படம் அப்படிங்கிற துளி கூட மாற்று கருத்தே கிடையாது. இந்த படம் ஆந்திரா தெலுங்கு நல்ல வசூலை பெற்று எட்டாவது இடத்துல இருக்குது. ஏழாவது இடத்துல நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதி நடித்த maharaja ஆகிற படம், நித்திலன் சாமியார் இயக்கம். இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான வசூலை பெற்றது. ஓவராலாக வேர்ல்டு வைடாக ஒரு நல்ல வசூலை பெற்றிருக்கு. குறிப்பாக சைனாவில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு கோடி பக்கம் வசூலாயிருச்சு. ஓவராலாக இந்த படம் வேர்ல்டு வைடாக இரநூறு கோடிக்கு மேலே வசூல். ஆந்திராவில் இந்த படம் ஓரளவு கணிசமான வசூலை பெற்று வெற்றி அடைந்து ஏழாவது இடத்துல இருக்குது. ஆறாவது இடத்துல வந்து யாருமே இந்த படத்தை எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு பின்தங்கும் அப்படின்னு. என்ன படம்னா நம்ம தளபதி vijay அவர்கள் நடித்த goat படம் தான். வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடித்த படம். இந்த படம் நமக்கே தெரியும், vijayக்கு வந்து ஆந்திராவில் எப்பேற்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்காங்கன்னு. தமிழுக்கு எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் கேரளாலையும் ரசிகர் கூட்டம். ஸோ ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது. ஓப்பனிங் இருந்துச்சு. ஆனால் படம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான். நம்ம தமிழ் ரசிகர்கள் என்ன தான் நல்லா இல்லைனாலும் கூட அப்படி இப்படின்னு ஓட்டிடுவாங்க. vijay படம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எப்படி இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துறாங்க, அது மிகப்பெரிய வசூலாயிடுது. ஆனால் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மக்கள் படம் நல்லா இருந்தால் பார்ப்போம் ராஜா, இல்லைன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. ஸோ goat படம் வந்து எதிர்பார்த்த வசூலை பெறாமல் போயிடுச்சு. இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல இருக்குது goat. அஞ்சாவது இடத்துல பாருங்க, யாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம், kanguva. நம்ம சிறுத்தை சிவாயத்தில் சூர்யா நடித்த படம். ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் உயர கொடுத்து நடித்த படம். எப்படிலாம் ட்ரோல் பண்ணாங்க நமக்கே தெரியும். படத்தை வந்து எப்படிலாம் காலி பண்ணாங்கன்னு. ஆனாலும் கூட ஆந்திராவில் சூரியகான ரசிகர் கூட்டம் இருக்குது, அவரை விட்டு தரவே இல்லை. ஆந்திராவில் சிறுத்தை சிவாவுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இதன் விளைவாக இந்த படம் ஓரளவு கணிசமான வசூலை பெற்று கோட்டையெல்லாம் தாண்டி ஐந்தாவது இடத்துல இருக்குது இந்த kanguva.
நாலாவது இடத்துல raayan. பேரே பாருங்கள், raayan தெலுங்கு பேர் தான். ஸோ கேட்கவே தேவையில்லை. சந்தீப் கிஷன்லாம் நடிச்சிருக்கா அப்படி. அப்புறம் வந்து dhanush க்கும் ஓரளவு ஒரு நல்ல பேர் இருக்குது ஆந்திராவில். ரஹ்மான் மியூசிக்கு தமிழில் எந்த அளவுக்கு படம் ஹிட்டாச்சோ அதே மாதிரி தான் ஆந்திராலையும் ஓரளவு நல்ல வெற்றி படமாச்சு இந்த raayan படம். இப்போ இந்த லிஸ்ட்டில் raayan வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல நம்ம ஜெய்பீம் டைரக்டர் ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த vettaiyan படம் தான். ஸோ vettaiyan படத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பெருசாக ஓப்பனிங்கோ இல்லையோ, ஏன்னா இது வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி தான் இருப்பார், ஜெய்பீம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் ரசிகர்கள் வந்து விட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படம் வந்து என்னதான் வந்து நெகட்டிவ் ட்ரோல்ஸ் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் கூட இந்த படம் ஆந்திராவில் மற்றும் தெலுங்கானாவில் ஓரளவு கணிசமான வசூலை பெற்றிருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இந்த படம் வந்து மூணாவது இடத்துல இருக்குது இந்த லிஸ்ட்டில். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan உம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் இணைந்த indian two. Indian two எப்பேற்பட்ட ஒரு தோல்வி படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி kanguva க்கு பண்ணாங்களோ vettaiyanுக்கு பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு டிசாஸ்டர் டேக்லாம் ஒட்டினாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் தெலுங்குல ஓரளவு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அது காரணம் என்ன, என்னதான் நெகட்டிவ் டேக் ஒட்டினாலும் கூட என்னதான் நெகட்டிவ் டேக் ஒட்டினாலும் கூட மக்கள் வந்து ஒரு தடவை பார்த்துருக்காங்க. ஸோ அதன் விளைவாக indian two ஓரளவு கணிசமான வசூலை பெற்றுருச்சு. இதில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது இந்த indian two. ஒன்றாவது இடத்துல நம்ம யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம sivakarthikeyanோட amaran படம் தான். rajkumar periyasamy, sai pallavi, sivakarthikeyan நடித்த படம், kamal தான் தயாரிப்பு. இந்த படம் ஓவராலாகவே வேர்ல்டு வைடாகவே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு முந்நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வசூல் ஆயிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வந்து ஒரு நல்ல வெற்றி படம் ஆயிடுச்சு. ஸோ இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்தை பெற்றிருக்குது sivakarthikeyanோட amaran. ஸோ sivakarthikeyan பாருங்கள், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா லிஸ்ட்டில் வந்து இந்த நம்ம சொல்கிற பெரிய ஹீரோக்கள் எல்லாரையும் தாண்டி போயிட்டார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் புலப்படுது. அதில் பாருங்கள், ரஜினி, kamal, vijay, Suriya, dhanush, இப்படி பெரிய ஹீரோக்கள் யாரெல்லாம் கலெக்ஷன் கொடுப்பாங்களோ அவங்கள தாண்டி வந்து இன்றைக்கி நம்பர் இடத்துல இருக்காரு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில். ஸோ இதுதான் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸ் ஆன படங்களோட டாப் டென் லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.